நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு மகா சிவராத்திரி. ஒரு நல்ல நாளில் 12 ராசிகளுக்கும் இன்னைக்கு கிரக நிலைகள் என்ன, ஒவ்வொரு ராசி நேயர்களும் சிவபெருமானுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் செய்யலாம், இல்லை கோவிலுக்கு நம்ம என்ன கொண்டு போய் கொடுக்கலாங்கிறத இன்னைக்கு பிரத்யேகமாக பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு யூஸ்வலாக ஒரு கேள்வி இருக்கும், அதையும் என்னங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத பகவான் இவ்வளோ நாள் உங்களுக்கு 11ஆம் இடத்துல சூரியன் சனி பகவானோட இருந்தாரா, இப்போ 12ஆம் இடத்துல புதன் ராகு சுக்கிரன் இருக்காரு. ஸோ இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த புதனினுடைய ஒரு மாற்றம், அதுவும் ராகுவோடு இருக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் தூக்கம் வந்து நிறைய டிஸ்டர்ப் ஆகும். இல்லை சம்மந்தமே இருக்காது, ஏதாவது ஒரு பழைய பிரச்சனை இல்லை ஒரு பயம், இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத சிந்தனைகளை நாமளே எடுத்து போட்டுண்டு அதை ஆக்சுவலாக அந்த டேக்கும் அந்த பிரச்சனைக்கோ இல்லை அந்த பய உணர்வுக்கோ சம்மந்தமே இருக்காது. ஸோ நம்மளே என்ன பண்ணுவோன்னா, இந்த வேலியில் போகிற ஓனான மடியில் விட்ட கதையாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி தேவையில்லாத ஒரு மனதில் ஒரு குழப்பங்கள், ஒரு பய உணர்வு இதெல்லாம் இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து டோட்டலாக விலகி இருக்கிறதுக்கும் மனசில் ஒரு நல்ல சந்தோஷமும் தைரியம் உற்சாகம் இதெல்லாம் வர்றதுக்கு இன்றைக்கி மகா சிவராத்திரிக்கு நல்ல ஏதாவது கோவிலில் பஜனைகள் எல்லாம் இருக்கும். So music is the best medicine அப்படின்னு சொல்லலாம் நம்மளோட மன கவலைகளுக்கு. அதனால் எங்கேயாவது நல்லா ஒரு 10 பேர் உட்காந்து பஜனை பண்ணுற இடத்துக்காக உட்காந்து போயிடுங்க. இன்னைக்கு இந்த சிவராத்திரியில் மேஷராசிக்காரர்கள் பிரத்யேகமாக நெய் வந்து கோவிலுக்கு கொண்டு போய் இன்னைக்கு தானமாக கொடுங்க. எல்லா விதமான மனசஞ்சலங்களும் உங்களை விட்டு அகலும். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபத்தில் நமக்கு சுக்கிரன் ராகு புதன் வந்து இன்னைக்கு சேர்ந்துருக்கிறாரு. ரொம்ப ஒரு நல்ல மனசிற்கு நிறைவான நாளாக இன்னைக்கு இருக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் வரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் ரொம்ப நல்லா இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஸோ இந்த நாளில் இன்னைக்கு நம்ம இந்த சிவராத்திரியில் ஒரு ஆலயத்திற்கு என்ன போய் பண்ணலான்னா, ஜென்ரலி ஒரு நல்ல சிவ ஆலயத்தில் 6 கால பூஜைகள் வந்து நடக்கும். 6 கால பூஜையில் ஒரு கால பூஜைக்கு தேவையான மலர்கள், வில்வ இலை, கோவிலுக்கு அந்த பிரசாதத்திற்கு தேவையான அரிசி, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு புதன் 11ஆம் இடத்துல இருக்கு இல்லையா, இதோட முழுமையான ஒரு பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பாக்கியத்தில் சந்திர பகவான் இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப விசேஷமானது. அதனால இன்றைய நாளில் இந்த சிவன் ஆலயத்தில் ஒரு கால பூஜைக்கான அந்த பூஜை பொருட்களை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினம். ஸோ திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சின்ன மன சஞ்சலங்கள் இருக்கும். அதுவும் நமக்கு ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்றிருக்கிறாரு, கேட்கவே வேண்டாம். ராகு பகவானோட இருக்கிறாரு, சுக்கிரனோட இருக்காரு. ஸோ சின்ன சின்ன உடல் உபாதைகள் இல்லைன்னா வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சிந்தனை, இது எல்லாமே நமக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த இது ஓடிண்டே இருக்கும் மனசில். இல்லை ஹெல்த் விஷயத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். சிவன் கோயிலுக்கு இன்றைக்கி அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ஏதாவது கோவில்களுக்கு காய்கறிகள் எல்லாம் வேணும், அன்னைக்கு சிவராத்திரிக்கு வந்து அந்த பிரசாதம் பண்ணுறதுக்கான பொருள்கள்லாம் தேவை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான கோயில்களுக்கு இன்றைக்கி அரிசி மற்றும் காய்கறி வகைகளை தானமாக கொடுப்பது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திரன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல சூரியனும் சனியும் இருக்கார். ஆனால் பாக்கியத்தில் வந்து சுக்கிரன் புதன் ராகு நமக்கு இருக்கிறதுனால பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. கடகராசிக்காரர்கள் வந்து சிவன் கோவிலில் திரவியங்கள், அதாவது பால், பன்னீர், இளநீர், கரும்புச்சாறு, இப்படி திரவியங்களை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பு. கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களை வழிபாடு செய்யலாம். சிம்மராசி நேயர்களுக்கு அவசியம் இன்றைய நாளில் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஒரு 108 முறை ஒன்று ஜெபிக்கலாம், இல்லைன்னா உட்காந்து எழுதுங்க. வஸ்திரதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ சிவன் அடியார்களுக்கு வஸ்திரதானமும் சிவன் அடியார்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானமும் செய்வது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் திருவண்ணாமலை போங்க, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் ஆலயத்தில் அபிஷேக பொருட்கள் என்னென்ன உண்டோ சிவனுக்கு இது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். குடும்ப ஒற்றுமை மற்றும் ஆரோக்கியத்திற்கு நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சிவராத்திரியில் வந்து கூடுமான வரையில் மன அமைதி, குடும்ப ஒற்றுமைக்காக தான் இன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்யணும். ஸோ என்ன விதமான புஷ்பங்களை எல்லாம் நீங்கள் தானமாக கோவில்களுக்கு கொடுக்கலாம். ஒரு வஸ்திர தானம் பண்ணுங்க சிவபெருமானுக்கு, அதோடு சேர்ந்த பார்வதி தேவிக்கும் ஒரு வஸ்திர தானத்தை இன்னைக்கு பண்ணுங்க. கோவிலுக்கு எண்ணெய் அல்லது நெய் தானமாக கொடுக்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் நல்ல மலர்கள், அதில் கண்டிப்பாக முல்லைப்பூ வந்து இன்னைக்கு சுவாமிக்கு நீங்கள் வில்வத்தோடு சேர்ந்து கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இது வந்து எல்லா விதமான கிரக தோஷங்களுக்கும் நிவர்த்தி ஆகும்.
அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்துல நமக்கு குரு இருக்காரு, 6ஆம் இடத்துல ராகு இருக்காரு. கொஞ்சம் சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள், மன சங்கடங்கள், தேவையில்லாத வழக்குகள் இது எல்லாம் இருந்தாலும் கூட இந்த சிவராத்திரியில் நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு நல்ல வில்வம் வாங்கி கொடுங்க அர்ச்சனைக்கு. அது மட்டும் இல்லை, விபூதி தானம் செய்வது நல்லது கோவில்களுக்கு. ஸோ சிவன் கோவிலுக்கு விபூதி கொண்டு போய் கொடுங்க, வில்வம் வாங்கி கொடுங்க. அண்டு அன்னதானம் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. இந்த 6ஆம் இடத்திற்கான ராகுவும் 8ஆம் இடத்திற்கான குருவுக்கும் நல்ல பரிகாரமாகும். இதில் பாலும் தயிரும் தேனும் கொடுப்பது மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல சந்தோஷமான நாளாக இருக்கும். இந்த சிவராத்திரியில் சந்திரனினுடைய தோஷ நிவர்த்திக்காகவும் மற்றும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு புதன் சுக்கிரன் இருக்கிறாரு. நம்ம பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்க வேண்டும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மன ஆரோக்கியம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சலசலப்பு, சின்ன மனக்குறைகள், கவலைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட பிள்ளைகளானால் சில மன கஷ்டங்கள் இவர்களுக்கு ஏற்படலாம். ஸோ குடும்பத்தினுடைய அந்த ஒற்றுமை இருந்தாலும் கூட பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் கோவில்களுக்கு நெய் அல்லது எண்ணெய் தானம் கொடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி நேயர்கள் இன்னைக்கு தேனும் கரும்புச்சாறும் அபிஷேகத்திற்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இளநீர், கரும்பு சாறு மற்றும் தேன் இது தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் பொழுது 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் நீங்கள் வேண்டிய பலன்களும் உங்களுக்கு திருமண தடை விலகும், மனதில் நினைத்த காரியங்களும் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள். சந்திரன் மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புதன்கிழமை மகாவிஷ்ணுவினுடைய இந்த நாளில் மகாவிஷ்ணுவினுடைய திருநட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தில் மகா சிவராத்திரி வருவது அப்படிங்கிறது முன்ன பின்ன எப்பொழுதுமே சந்திரன் திருவோணத்தில் இருக்கிறச்சே தான் இந்த மகா சிவராத்திரியும் வரும். ஸோ இந்த நாளில் பெருமாளை மற்றும் சிவபெருமானை வணங்குறது ரொம்ப நல்லது இவங்க. ஸோ மகர ராசிக்காரர்கள் ஹரியும் வணங்கி ஹரனையும் வணங்குவது சிறப்பு. ஸோ பெருமாள் கோவில், சிவன் கோவில் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு தரிசனம் செய்யுங்க. பெருமாளுக்கும் துளசி மாலை சாற்றி சிவனுக்கும் அன்றைய நாளில் வில்வம் வாங்கி சாத்துவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ராசியில சூரியனும் சனியும் உள்ளார்கள். 2ஆம் இடத்தில் ராகு புதன் சுக்கிரன், அதே போல் 7ஆம் இடத்தில் கேது. இப்படிப்பட்ட ஒரு கிரக சஞ்சாரத்தில் இன்னைக்கு நீங்கள் இந்த மகா சிவராத்திரியில் நிச்சயமாக சிவனுக்கும் மற்றும் பார்வதி தேவிக்கும் வஸ்திர தானம், மாலை வாங்கி கொடுத்து அன்னதானங்கள் செய்யலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்திலேயும் சீக்கிரம் சுபம் வரக்கூடும். அதனால் இன்னைக்கு சிவபெருமானுக்கு உண்டான அபிஷேகத்திற்கு மட்டுமல்லாமல் பார்வதி தேவியாருக்கும் சேர்த்து வஸ்திரதானம் செய்வது மிகவும் சிறப்பு. மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதனும் சேர்ந்து நமக்கு ராகுவோடு இருக்காரு. 4ஆம் இடத்துல செவ்வாய்ங்கிறதுனால குடும்ப சண்டைகள், அண்ணன் தம்பியிடையே இருக்கக்கூடிய இந்த உறவு முறையில் கொஞ்சம் நிறைய வாக்குவாதங்களும் சண்டைகளும் வரலாம். குறிப்பாக சொத்து பிரச்சனைகள். ஸோ இந்த விஷயத்திற்காக இன்றைய நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு அரிசி, துவரம் பருப்பு, நல்லெண்ணெய் மற்றும் நெய் இது எல்லாமே நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது இந்த கிரக தோஷங்கள் நிச்சயமாக தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் பரிகாரம் எல்லாம் பார்த்தோம். மகா சிவராத்திரியில் குறிப்பாக எந்தெந்த தானியங்கள், என்னென்ன மாதிரி திரவியங்கள் இதெல்லாம் தானமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இது என்ன கேள்வி அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மகா சிவராத்திரி நாளின் சிறப்பு பற்றியும் அந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை பற்றி கூறவும்.
ஜென்ரலாக நமக்கு இந்த வருடங்களில் வரக்கூடிய சிவராத்திரிக்கும் மகா சிவராத்திரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த திரையோதசி சதுர்தசி திதி இருக்கக்கூடிய நாளில் நம்ம என்ன மாதிரி மெடிடேஷன் பண்ணுறோமோ, இல்லை என்ன மாதிரியான ஒரு யோகிக் பவர் நமக்கு வேணுமோ அது நமக்கு கிடைக்கிது. ஸோ வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் இந்த எனர்ஜி நமக்கு அது இம்பைப் பண்ண முடியும். ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்ராஸ் எல்லாமே நிறைய ஆக்டிவேட் ஆகிறது இந்த நாளில். ஸோ இந்த திதி, இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைவெளியில் இந்த 13வது நாள் மற்றும் 14வது நாள் இது இணையக்கூடிய இந்த நாளில் ஸோ சிவனும் பார்வதியும் ஒன்றிணைந்தாங்க அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஒரு மாஸ்குலின் எனர்ஜியும் ஒரு ஃபெமினைன் எனர்ஜியும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த நாளுக்கு சக்தி ரொம்ப அதிகம். ஸோ இந்த நாளில் நம்ம ஒரு ஜபம் பண்ணுறதோ இல்லை நம்மளுடைய மெடிடேஷன் பண்ணும்பொழுது இந்த சார்ஜ் வந்து நம்ம உடம்புல ஒரு வருஷத்துக்கு அது இருக்கும் அப்படிங்கிறது யோகிகள் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த நாளில் ராத்திரி கண் விழித்திருந்து நம்ம வந்து சிவனை பாடுவதோ பஜன் பண்ணுறதோ இல்லை நம்ம என்ன மாதிரியான ஒரு மெடிடேஷனில் நம்ம வந்து சிவனை நோக்கி இருக்கிறோமோ நமக்கு ஒரு வருட காலத்திற்கு அந்த சாதனா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சாதனையை நம்ம செய்யும் பொழுது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாகுது. இது வந்து மித்தாலஜிக்கலாக சொல்லக்கூடிய கதைகள். சிவபுராணத்துல எல்லாம் லிங்கோத்பவர் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு தோன்றினார் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்வதி தேவி சிவனை நோக்கி தபஸ் இருந்து பரமசிவனினுடைய இடபாகத்தை அவள் வந்து இன்னைக்கு தான் அவள் வந்து பெற்றெடுத்தாள். அதே மாதிரி லிங்கோத்பவரும் இன்னைக்கு தான் வந்து உதயமானார். அடுத்தது வந்து சிவபெருமான் வந்து சமுத்திர மந்தன் அவர் வந்து கடையும் பொழுது அந்த சமுத்திரத்திலிருந்து வரக்கூடிய வாசுகி பாம்பு வந்து கடையும் பொழுது வாசுகிட்டிருந்து வரக்கூடிய அந்த விஷத்தை வந்து இன்றைய நாளில் அவர் அருந்தினார் அப்படிங்கிறதும். ஸோ இப்படிப்பட்ட மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் அண்ட் கிரகநிலைகளில் நம்ம வந்து அஸ்ட்ரானமிக்கலாக நம்ம பார்த்தோம்னா இந்த கும்பமேளா இருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸோ இன்றைய இரவு நம்ம வந்து நல்ல ஒரு மேட் போட்டு நல்லா அதை வடக்கு முகமாக பார்த்து அமர்ந்து இந்த இரவு முழுவதும் நம்ம வந்து ஒரு மெடிடேஷனில் இருந்தோம், ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மெடிடேஷன் பண்ணோன்னா 1 இயர்க்கு அந்த சார்ஜ் வந்து நம்ம பாடியில் இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதாவது இந்த புவி ஈர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இன்னைக்கு அதுவும் கிரக நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், சனி, சூரியன், சுக்கிரன், புதன், ராகு இது எல்லாமே ஒரு நேர்கோட்லையும், மீனத்துலேருந்து பார்க்கும் பொழுது ராகு, புதன், சுக்கிரன் இந்த ஸ்ட்ரெச்சில் குரு, செவ்வாய். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அலைன்மெண்ட்டில் இந்த பிளானட்ஸ் எல்லாம் இருக்கிறச்சே நமக்கு இன்றைக்கி வந்து அந்த கிராவிடேஷனல் புல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், வீட்டில் கல்யாணம் வரணும், இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பிறவி இன்னொரு பிறவி வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம கர்மா தீரணும், பண்ண பாவம் எல்லாம் தீரணும்னு ஒரு இடமா போய் உட்காந்து நல்ல மெடிடேஷன் பண்ணி ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இந்த பூலோகத்தில் நம்ம எடுத்த பிறவிக்கு ஏதாவது ஒரு கடன் இல்லாமல் இருக்கணும், இல்லை நம்ம எந்த விதமான பாபத்திலிருந்து தப்பிக்கணும்னா இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara TV வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.